Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அரச மரம் வழிபாடுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், நலன் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அரச மரத்தை சுற்றி வருவதனால ஏராளமான நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. அரச மரத்தடி பிள்ளையாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பிள்ளையாரின் அருளோடு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இந்து புராணங்களின்படி அரச மரத்தின் வேர்ல பிரம்மாவும் தண்டுல விஷ்ணுவும் உச்சியில சிவனும் இருக்கிறதாக நம்பப்படுது. இந்த மும்மூர்த்திகளை வழிபாடு செய்யறதுனால அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த அரச மரத்தை சுற்றி வந்து அளப்பரிய பலன்களை பெற எந்த 2 நாட்களை தவற விடாம நாம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அரச மரம் தேவலோகத்து மரம் அப்படின்னும் கற்பக விருட்சம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் சக்தி கொண்டது அப்படின்னு நம்பப்படுது. சோம வாரத்துல வரக்கூடிய அமாவாசை இருக்குது இல்லையா, அதாவது திங்கட்கிழமை, அந்த அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தை வலம் வந்தோம் அப்படின்னா திருமண தடை, குழந்தையின்மை போன்ற தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அரச மரத்துக்கு அடியில நாகராஜன் மற்றும் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடும் செய்யும் வழக்கம் உண்டு. நாகதோஷத்தினால குழந்தை பேறு தடைப்படும் போது இந்த மரத்தை வலம் வந்து நாகர்களை வழிபாடு செய்யறதுனால தோஷங்கள் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரச மரம் மற்ற மரங்களை விட பகல் நேரத்திலையும் சில ஆராய்ச்சிகளின்படி இரவு நேரத்துல அதிக அளவில் ஆக்சிஜனை வெளியிடுது. அரச மரத்தை சுத்தி வரும்போது நாம சுத்தமான அதிக ஆக்சிஜன் கலந்த காற்றை நாம சுவாசிக்கிறோம். இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைச்சு உடலை புத்துணர்ச்சியோட வைத்திருக்கிறதுக்கு உதவுது. சில ஆய்வுகளின்படி அரச மரத்துல காற்று பெண்களின் மாதவிலக்கு சுழற்சியையும் அதனுடன் தொடர்புடைய சுரப்பிகளையும் சீராக்கும் தன்மை அதுக்கு இருக்கு. இது கருப்பை கோளாறுகளை நீக்கி அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மூலம் கருத்தரிப்பு உண்டாவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்கும். அதனால அரச மரத்தை சுற்றும் செயலின் போது உடல் மற்றும் மனதிற்கு அமைதி கிடைக்குது. இது மன அழுத்த ஹார்மோன்களை குறைச்சி உடல் நலத்துக்கு அவசியமான ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த உதவுது. ஆரோக்கியமான ஹார்மோன் சமநிலை கருவுறுதலுக்கு மிகவும் அவசியமானது இல்லையா? அதனால அரச மரத்தை வலம் வருவது அப்படிங்கிறது ஆன்மீக நம்பிக்கைகளையும் அறிவியல் பூர்வமான ஆரோக்கிய நன்மைகளையும் இணைக்கும் ஒரு பழங்கால சடங்காக இருக்கு. சுத்தமான காற்றை சுவாசிச்சு மன அமைதியோடு செயல்படும் இந்த செயல் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுனால குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. அரச மரத்தை அமாவாசையில் வழிபட புத்திர தோஷங்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அரச மரத்தடியில சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சனி தோஷங்கள் நீங்கும், தீராத கஷ்டங்கள்ல இருந்து விடுபடலாம். அரச மரத்தை ஞாயிற்றுக்கிழமையில சுற்றி வரக்கூடாது. அரச மரத்தை சூரியன் அஸ்தமன் ஆனதுக்கு அப்புறமா சுற்றி வந்து வழிபாடு செய்யக்கூடாது. அரச மரத்துல பகலில் மகாலட்சுமியும் அந்தி சாய்ந்த பிறகு மூதேவியும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் சாயங்கால நேரத்துக்கு அப்புறமா அரச மரத்தை தொடுவதோ வலம் வருவதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை சனிக்கிழமைகள்ல அரச மரத்தை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிதி நெருக்கடிகள் தீரும். விதியின் மூலம் ஏற்படுத்தக்கூடிய துரதிருஷ்டங்கள் விலகும். அதனால இந்த 2 நாட்கள்ல அரச மரத்தை வலம் வர்றதுக்கு தவறாதீங்க. நிச்சயமா வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.